வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் யூடியூப் வலை ஒளி பலருக்கும் பயன்படும் வகையில் பல்வேறு தலைப்புகளின் கீழ் பயனுள்ள தகவல்களை காணொளி மூலம் வழங்கி வருகின்றது. இதே வகையில் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கு பயன்படும் வகையில் தேடல் தெளிதல் எனும் காணொளி தொடர் மூலமாக தணிக்கையின் பல்வேறு பரிமாணங்களையும் நடைமுறைகளையும் நுட்பங்களையும் காணொளி மூலமாக பகிர்வதில் மகிழ்வடைகின்றோம். வாருங்கள் தணிக்கையாளர்களே, இனி தணிக்கையின் நுணுக்கங்களை நுட்பமாக அணுகுவோம். வணக்கம் சகோதர சகோதரிகளே. கூட்டுறவு தணிக்கையின் காணொளி தொடரில் பகுப்பாய்வின் பன்முகங்கள் என்ற இந்த காணொளியில் உங்களோடு உரையாடுவது உங்கள் அன்பன் பிச்சை முத்து. ஒன்றின் வெளிப்பாடு அல்லது வீச்சு பலவாறாக இருக்கும் பொழுது பன்முகம் என்கிறோம். பகுப்பாய்வு என்பது ஒன்றானாலும் அதன் வெளிப்பாடும் வீச்சும் பன்முகங்களில் அமைந்திருக்கின்றன. நிதி நிலைமையை அலசும் முகம் ஒன்று, நீண்ட காலத்தை நோக்கும் முகம் ஒன்று, முறைகேட்டை சுட்டிக்காட்டும் முகம் ஒன்று, இயல்பை தாண்டிய இனங்களை இழுத்து வரும் முகம் ஒன்று, மூலமும் முடிவும் முன் நிறுத்தும் முகம் ஒன்று, முரண்பாட்டை இனம் காட்ட முந்தி வரும் முகம் ஒன்று, கடன் வைப்பு விகிதத்தை காட்டும் முகம் ஒன்று, கண்டிப்பான தணிக்கைக்கு களம் சேர்க்கும் முகம் ஒன்று, தரமான தணிக்கைக்கு துணை நிற்கும் முகம் ஒன்று. இப்படி பன்முகங்களில் பளிச்சிடுகின்றது பகுப்பாய்வின் பன்முகங்கள். அவைகளில் சில முகங்களை இங்கே தரிசிப்போம். இயல்பை தாண்டும் இனங்கள், வைப்புக்கள் பெறுதல், கடன் வழங்குதல், கொள்முதல், விற்பனை ஆகிய கூட்டுறவு சங்க நடவடிக்கைகளில் ஒவ்வொன்றுக்கும் இயல்பும் எல்லையும் உண்டு. வேலி தாண்டிய வெள்ளாடு என்பதைப் போல இயல்புக்கு மாறாக எல்லை தாண்டும் கணக்குகளையும் நிலுவைகளையும் தணிக்கையில் கூர்ந்தாய்வு செய்ய வேண்டும். இயல்பை தாண்டிய இனங்களில் ஏற்படும் முறைகேடுகளை தணிக்கையில் பகுப்பாய்வு மூலம் எவ்வாறு கண்டுபிடிக்கலாம் என்பதை பார்ப்போம். ஒரு நகர வங்கியின் சேமிப்பு கணக்கு வைப்பு விவரங்கள் இங்கே தரப்படுகின்றன. இதன்படி ஆரம்ப நிலுவை, அதாவது ஆண்டின் ஆரம்ப நிலுவை இருநூற்றி எழுபத்தி நாலு புள்ளி மூணு ஆறு லட்சம். இந்த ஆண்டில் வரவு இரண்டாயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி ஆறு புள்ளி இரண்டு மூன்று லட்சம். இந்த ஆண்டில் வாபஸ் செய்யப்பட்ட தொகை இரண்டாயிரத்தி அறுநூற்றி இரண்டு புள்ளி இரண்டு மூன்று லட்சம்.
ஆண்டின் இறுதியில் நிலுவை நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி மூன்று ஆறு லட்சம். இந்த விவரங்களை சாதாரணமாக பார்க்கும் பொழுது ஆரம்ப நிலுவையை காட்டிலும் முடிவு நிலுவை குறைந்துள்ளது என்பது தெரிய வருகின்றது. இதனை பகுப்பாய்வு செய்யும் பொழுது முந்தைய ஆண்டுகளில் இவ்வங்கியின் சேமிப்பு கணக்குகளின் நிலுவை ஆண்டுதோறும் மூன்று முதல் ஐந்து சதவிகிதம் வரை உயர்ந்துள்ளதும் இந்த ஆண்டில் முப்பத்தி ஒன்பது சதவிகிதம் குறைந்துள்ளதும் தெரிய வருகின்றது. அத்தோடு சென்ற ஆண்டுகளில் சேமிப்பு கணக்குகளில் வாபஸ் செய்யப்பட்ட தொகையானது அந்தந்த ஆண்டுகளின் வரவுடன் ஒப்பிடும் பொழுது அவை தொன்னூற்றி ஐந்து சதவிகிதம் முதல் தொன்னூற்றி எட்டு சதவிகிதம் வரை இருப்பதும் நடப்பாண்டில் அது நூற்றி நான்கு சதவிகிதமாக உயர்ந்துள்ளதும் தெரிய வந் வருகின்றது. இவை இரண்டும் இயல்புக்கு மாறாக எல்லை தாண்டிய இனங்கள் ஆகும். வரவு வாபஸ் இயல்பான தொன்னூற்றி எட்டு சதவீத தொகைக்கும் இயல்புக்கு மாறான வாபஸ் அதாவது நூற்றி நான்கு சதவீத தொகைக்கும் இடையில் எல்லை மீறிய வாபஸ் ஆறு சதவீதத்திற்கு உரிய தொகை ரூபாய் நூற்றி ஐம்பது லட்சம் ஆகும். இந்த ஆண்டில் இந்த நகர வங்கியில் அதே அளவிற்கு சேமிப்பு கணக்குகளில் வாபஸ் செய்வதில் இவ்வங்கியில் மோசடி நடந்தது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். ஆக இத்தகைய மிக எளிமையான பகுப்பாய்வின் மூலமாக மிகப்பெரிய மோசடியை கூட இந்த இயல்பை தாண்டும் இனங்களின் பகுப்பாய்வு மூலம் கண்டுபிடிக்கலாம் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்கின்றோம். இனி வைப்புக்களின் மீது கடன் வழங்கலில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் முறைகேடுகள் அதிகமாக உள்ளன என்பதை அனைவரும் அறிவோம். இதனை பகுப்பாய்விற்கு உட்படுத்தினால் முறைகேடுகளை கண்டறிய இயலுமா என்ற வினாவிற்கு விடையாக ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் நடைபெற்ற முறைகேட்டின் அடிப்படையில் இங்கே விவரங்கள் தரப்படுகின்றன. கம்பேரிட்டிவ் ப்ரொபோர்ஷன் அனலைசிஸ் ரூபாய் லட்சத்தில் மூன்று வங்கிகளின் விவரங்கள் இங்கே தரப்படுகின்றன. அவை அ, ஆ, இ என எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. வைப்பு தொகை, வைப்பு கடன் எவ்வளவு கொடுக்கப்பட்டது, அந்த வைப்பு கடன் வைப்பு தொகையில் எவ்வளவு சதவீதம் என்கிற மூன்று புள்ளி விவரங்கள் இங்கே தரப்பட்டு இருக்கின்றன. வங்கி ஆ வைப்பு தொகை நானூற்றி பதிமூணு புள்ளி இரண்டு அஞ்சு லட்சம், வைப்பு கடன் ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு ஆறு லட்சம், சதவிகிதம் பதிமூணு புள்ளி இரண்டு அஞ்சு. வங்கி ஆ வைப்பு தொகையானது ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம், வைப்பு கடன் ஆறு புள்ளி ஏழு நான்கு, சதவிகிதம் பனிரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு. வங்கி இ வைப்பு தொகை இருநூற்றி இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஐந்து, வைப்பு கடன் ஐம்பத்தி மூன்று புள்ளி இரண்டு ஐந்து, சதவிகிதம் இருபத்தி மூன்று புள்ளி எட்டு நான்கு. இந்த விவரங்களை மேலோட்டமாக பார்க்கும் பொழுது மூன்று வங்கிகளிலும் வைப்பு கடன் வழங்குவதில் ஆ எனும் வங்கியில் அதிகமான கடன் தொகையும் ஆவண்ணா வங்கியில் குறைவான கடன் தொகையும் வழங்கப்பட்டது தெரிய வருகின்றது. இதற்கான சதவிகிதத்தை கணக்கிடும் பொழுது இ வங்கியில் அதிக கடன் வழங்கப்பட்டது என்பதும் மற்ற வங்கிகளில் இயல்புக்கு மாறாக இவ்வங்கியில் பதினோரு சதவீதம் அதிகமான மடங்கு வைப்பு கடன் வழங்கப்பட்டதும் தெரிகின்றது. உண்மையில் நடந்தது என்னவெனில், இவ்வங்கியின் வைப்பு கடன் வழங்குவதில் ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து லட்சம் முறைகேடு நடந்துள்ளது என்பது பின்னர் கண்டறியப்பட்டது. இப்பொழுது வைப்பு கடன் ரூபாய் ஐம்பத்தி மூன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சத்தில் முறைகேடு நடந்த இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து லட்சத்தை கழித்து எஞ்சிய தொகை இருபத்தி எட்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சத்தை வைப்பு தொகைக்கான இருநூற்றி இருபத்தி மூன்று புள்ளி மூன்று ஐந்து லட்சத்தில் கணக்கிட்டால் அது பனிரெண்டு புள்ளி எட்டு ஏழு என வருவதும் இந்த அளவானது மற்ற வங்கிகளின் இயல்புடன் ஒப்புமையாக உள்ளது என்பதும் கண்கூடு. ஆக நாம் எந்த ஒரு சங்கத்தை தணிக்கை பார்க்கிறோமோ அந்த சங்கத்தினுடைய புள்ளி விவரங்களை முடிந்த அளவு மற்றொரு அதே வகையான சங்கத்தோடும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இத்தகைய முறைகேடுகளை மிக எளிமையாக கண்டுபிடிக்கலாம் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மூலமும் முடிவும். உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடும் கூட்டுறவு நிறுவனங்களில் மூலப்பொருட்கள் முடிவுச் சரக்குகளாக மாற்றப்படும் பொழுது சேதாரமும் துணைப் பொருட்கள், மீட்சி, நீட்சி, உபரி, முடிவுச் சரக்கு என பல்வேறு கூறுகளை காணலாம். பருத்தியிலிருந்து பஞ்சு உற்பத்தி, பஞ்சிலிருந்து நூல் உற்பத்தி, சாயமிடல், பாவு சுற்றுதல், பதப்படுத்தல், நெசவு நெய்தல், அச்சிடல் ஆகிய பல்வேறு உற்பத்தி நடவடிக்கைகளிலும் ஒவ்வொரு கட்டத்திலும் சேதாரம், உபரி, நீட்சி ஆகியவை நிர்ணயிக்கப்பட்டு வருகின்றன. எடுத்துக்காட்டாக பருத்தியை பஞ்சாக்கும் பொழுது இருபத்தி ஆறு சதவிகிதம் பஞ்சும் எழுபத்தி இரண்டு சதவிகிதம் பருத்தி விதையும் இரண்டு சதவிகிதம் கழிவும் கிடைக்கும். இதில் முடிவுப் பொருளான பஞ்சை காட்டிலும் துணைப் பொருளான பருத்தி விதை மூன்று மடங்கு அதிகமாக கிடைக்கின்றது. அதே நேரத்தில் பஞ்சின் விலையானது பருத்தி விதையின் விலையை காட்டிலும் இருபத்தி ஐந்து மடங்கு அதிகமானதாகும். சராசரியாக ஒரு சங்கத்தில் ஒரு ஆண்டில் அறுபதாயிரம் குவிண்டால் பருத்தி அரைக்கப்படுவதாக வைத்துக் கொள்வோம். இச்சங்கத்தில் முடிவுச் சரக்கான பஞ்சானது இருபத்தி ஆறு சதவிகிதம் என்பதற்கு பதிலாக இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து என உற்பத்தி செய்யப்பட்டாலும் குறைவு ஏற்பட்ட ஜீரோ புள்ளி ஐந்து சதவீத உற்பத்தி மதிப்பு ரூபாய் நாற்பது லட்சம் ஆகும். இதே போலத்தான் பாவு சுற்றுதல், நெசவு, பதப்படுத்தல் ஆகியவைகளிலும் மீட்சியும் நீட்சியும் மிகவும் முக்கியமானதாகும். இவைகளை கருத்தில் கொண்டு மூலப்பொருட்களின் முடிவுச் சரக்கை பகுப்பாய்வு செய்தல் மிகவும் முக்கியமாகும். அடுத்ததாக தேயிலை உற்பத்தியை எடுத்துக்கொண்டால் பச்சை இலைகளை தேயிலையாக மாற்றம் செய்யும் பொழுது முடிவுச் சரக்கு உற்பத்தி சராசரியாக இருபத்தி ஐந்து சதவீதம் என இருந்து வருகின்றது. ஆலைகளுக்கு இடையே இரண்டு சதவீதம் வரை வேறுபாடும் காணப்படுகின்றது. ஒரு தொழிற்சாலையில் ஆண்டொன்றிற்கு அறுபத்தி ஒரு லட்சம் கிலோ பச்சை தேயிலை பதப்படுத்தப்படுவதாக வைத்துக் கொள்வோம். இதில் உற்பத்தி வீதம் சராசரியான இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கு பதிலாக இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து என ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்தாலும் அதன் இழப்பு மதிப்பு ரூபாய் பதினேழு லட்சம் ஆகும். எனவே தேயிலை உற்பத்தி சதவீதத்தில் மாறுதல் இருப்பின் அதனை கூர்ந்தாய்வு செய்ய வேண்டியது தணிக்கையில் மிகவும் முக்கியம் ஆகும். கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளின் சர்க்கரை முடிவுச் சரக்காகவும் பாகு கழிவு, சக்கை, கழிவு மண் ஆகியவை துணைப்பொருளாகவும் கிடைக்கின்றன. கரும்புக்கும் சர்க்கரைக்கும் கணக்கிடப்படும் உற்பத்தி விகிதம் சராசரியாக பத்து சதவிகிதம் என எடுத்துக்கொண்டால் நாளொன்றிற்கு இரண்டாயிரம் டன் பிழி திறன் கொண்ட ஒரு சர்க்கரை ஆலையின் உற்பத்தி வீதத்தில் ஜீரோ புள்ளி ஒன்று சதவீத மாற்றம் ஏற்பட்டாலும் கூட அதன் மதிப்பு ரூபாய் நாற்பத்தி மூன்று லட்சம் வருகின்றது. எனவே இதுபோன்ற உற்பத்தி நடவடிக்கைகளில் எத்தனை சதவீதம் மாறுதல் ஏற்பட்டது என்பதை காட்டிலும் அத்தகைய மாறுதலின் மதிப்பு எவ்வளவு என்பதை கருத்தில் கொண்டு மிக கவனமாக தணிக்கையில் நாம் கூர்ந்தாய்வு செய்ய வேண்டும். அடுத்ததாக முரண் நிலுவை பகுப்பாய்வு. வைப்புக்கள், கடன்கள் ஆகியவைகளை பெற்று அந்த நிதியை கடன் வழங்குவதற்கு பயன்படுத்தும் பொழுது எந்த ஒரு தேதியிலும் வரவேண்டிய கடன் தொகையானது செலுத்த வேண்டிய கடன் தொகைக்கு குறையாமல் இருக்க வேண்டும். ஆனால் இத்தகைய மூலதன வரவினை வருவாய் செலவினத்திற்கு பயன்படுத்தும் பொழுதும், நிதியினை தவறான பயன்பாடு செய்யும் பொழுதும், தவணை தவறிய இனங்கள் அதிகரிக்கும் பொழுதும், காசுக்கடன் தொகையை பிரிதொரு காரியத்திற்கு பயன்படுத்தும் பொழுதும், அங்கத்தினர்களிடமிருந்து வரவேண்டிய கடன் தொகை சங்கம் செலுத்த வேண்டிய கடன் தொகையை விட குறைந்து விடுகின்றது. இத்தகைய நிலுவையை நாம் முரண் நிலுவை என கூறுகின்றோம். இந்த முரண் நிலுவை உள்ள ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் புள்ளி விவரங்களை இப்பொழுது பார்ப்போம்.
வைப்புக்கள் மற்றும் கடன்கள் ஆண்டின் இறுதியில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து லட்சம். அங்கத்தினர்களின் கடன் நிலுவை ஆண்டின் இறுதியில் நூற்றி தொன்னூற்றி மூன்று லட்சம். ஆக இதன் காரணமாக அங்கத்தினரிடமிருந்து முழுமையான கடனை வசூலித்தாலும் வைப்புகளையும் கடன்களையும் திருப்பிச் செலுத்த முடியாமல் முரண் நிலுவை நாற்பத்தி இரண்டு லட்சம் ஏற்பட்டு உள்ளது. இதன் காரணத்தை பரிசீலிக்கும் பொழுது வரவேண்டிய தவணை தவறிய வட்டி ரூபாய் ஐம்பத்தி இரண்டு லட்சம் உள்ளது. நடப்பு ஆண்டில் வட்டி கொடுத்தது ரூபாய் இருபத்தி ஒரு லட்சமாகவும் வட்டி வந்தது ரூபாய் பனிரெண்டு லட்சமாகவும் தலைகீழ் விகிதத்தில் உள்ளது. இதனால் இச்சங்கம் நாற்பத்தி ஆறு லட்சம் நட்டம் அடைந்துள்ளது. மேலும் முரண் நிலுவை ஏற்பட்ட ரூபாய் நாற்பத்தி இரண்டு லட்சத்தில் ரூபாய் இருபத்தி ஏழு லட்சம் நகைக்கான காசுக்கடனில் உள்ளது. நகைக்கடன் வசூல் தொகையை அக்கடனுக்கு திருப்பிச் செலுத்தாமல் இந்த சங்கமானது மாற்று பயன்பாடு செய்திருப்பதும் தெரிய வருகின்றது. அடுத்ததாக ஒரு வீட்டு வசதி சங்கத்தின் இதே நிதி பயன்பாட்டின் முரண் நிலுவையை பார்ப்போம். இந்த வீட்டு வசதி சங்கமானது தமிழ்நாடு கூட்டுறவு வீட்டு வசதி இணையத்திடமிருந்து பெறப்பட்ட கடனில் ஆண்டு இறுதியில் நிலுவை முன்னூற்றி பதினைந்து லட்சம். இந்த சங்கம் நேரடியாக பெற்ற வைப்புக்கள் நானூற்றி பதினேழு லட்சம். ஆக மொத்தமாக பொறுப்பு ஆண்டின் இறுதியில் எழுநூற்றி முப்பத்தி இரண்டு லட்சம். அங்கத்தினர்களுக்கு கடன் வழங்கி அங்கத்தினரிடமிருந்து வரவேண்டிய கடன் ஆண்டின் இறுதியில் நிலுவை நானூற்றி எழுபத்தி இரண்டு லட்சம். இந்த சங்கம் வெளியில் இட்டு வைத்துள்ள முதலீடுகளின் மதிப்பு நூற்றி பதினைந்து லட்சம். ஆக வரவேண்டிய கடன் மற்றும் முதலீடுகள் ஐநூற்றி எண்பத்தி ஏழு லட்சம். ஆக வரவேண்டிய கடன்கள் மற்றும் முதலீடுகளை முழுமையாக திருப்பி பெற்றாலும் கூட இணைய கடன் மற்றும் வைப்புகளை திருப்பிச் செலுத்த முடியாமல் முரணாக நிதி நிலைமை அல்லது பற்றாக்குறை நூற்றி நாற்பத்தி ஐந்து லட்சம் ஏற்பட்டு உள்ளது. இதனை பரிசீலித்ததில் இச்சங்கம் பொதுமக்களிடமிருந்து பெற்ற வைப்புத் தொகையை முறையற்ற நிதி பயன்பாடு செய்துள்ளதும், நடப்பாண்டில் வட்டி வரவு ரூபாய் ஐம்பத்தி ஆறு லட்சம், வட்டி செலவு ரூபாய் எண்பத்தி ஏழு லட்சம் என எதிர்மறை விகிதத்தில் உள்ளதும், இதனால் இச்சங்கம் ரூபாய் தொன்னூற்றி ஏழு லட்சம் நட்டமடைந்து வைப்பு தொகையை திருப்பித் தர இயலாத நிலை ஏற்பட்டதும் தெரிய வந்தது. அடுத்ததாக பொருள்களின் உற்பத்தி மற்றும் கொள்முதல் விற்பனைக்காக பெறப்படும் காசுக்கடன் நிலுவைக்கு மூலப்பொருள் மற்றும் முடிவுச் சரக்கின் மதிப்பு குறையாமல் இருக்க வேண்டும். அவ்வாறின்றி குறைந்தால் அவைகளை ஆதார குறைவு கவர் டெபிசிட் என்கிறோம். நெசவாளர் சங்கங்கள், பண்டகங்கள், பொது விநியோக திட்ட கணக்குகள் தணிக்கையின் பொழுது இதனை பரிசீலித்தல் மிகவும் அவசியம் ஆகும். இவ்வாறு முரண் நிலுவை, ஆதார குறைவு ஆகியவைகளை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் முறைகேடுகளை வெளிக்கொணர்வதோடு தணிக்கையாளரை அச்சுறுத்தும் ஆபத்திலிருந்தும் நம்மை காத்து கொள்ளலாம். எனவே இந்த பகுப்பாய்வு நுட்பங்களை தணிக்கையில் பயன்படுத்தி மிகச்சிறந்த தணிக்கையாளர்களாக நீங்கள் வளர்ந்து வருவதோடு தணிக்கை துறைக்கும் பொதுமக்களுக்கும் மிகச்சிறந்த பணியாற்ற வேண்டும் என்கிற இந்த கருத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். நன்று நண்பர்களே, தேடல் தெளிதல் தொடரின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.